தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் காஞ்சிபுரத்தில் கோடைக்காலத்தை முன்னிட்டு ரிப்பன் வெட்டி குடிநீர் பந்தல் திறப்பு விழா மாவட்ட தலைவர் மலையூர் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் அடுத்த விநாயகபுரம் பகுதியில் கோடைக்காலத்தில் பொதுமக்கள் பயன்படும் வகையில் குடிநீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் மலையூர் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் சுகுமார் முன்னிலை வைத்தார். இதில் சிறுகாவேரிபக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அபிராமி சங்கர், மாநகர தலைவர் சங்கர் ஆகியோர் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சிறப்பாக செய்தனர். இதில் இளநீர், வெள்ளரிப்பிஞ்சு, மோர் உள்ளிட்ட குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வட்டார தலைவர் கஜா, விசார் கார்த்திக், மாமன்ற உறுப்பினர் சசிகுமார், விக்கி, அஸ்வின், பாலாஜி, முத்து, ரஜினி, திருவேங்கடம், தீபக், டெல்லி, தினேஷ், அப்பு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.